மதுரை காஞ்சி மகா பெரியவா கோவிலில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் தீபாவளி கொண்டாட்டம். மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் Madurai S S colony Sri Maha Periyava கோவிலில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. காஞ்சி மகா பெரியவா உமாச்சி தாத்தா என்று எல்லாராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற முக்தியடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருக்கோவிலில் எஸ் எஸ் காலனியில் உள்ளது. இங்கு அனுஷத்தின் அனுகிரகம் மற்றும் மதுரையின் அக்ஷய பாத்திரம் ட்ரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் தீபாவளி கொண்டாடப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இனிப்பு, புத்தாடைகள் மற்றும் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மத்தாப்பு வெடித்து மகிழ்ந்தனர். இது குறித்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பொன்னுசாமி கூறும்போது, இருளில் இருக்கும் எங்களுக்கு இந்த தீபாவளி திருநாள் ஒளி ஏற்றியுள்ளது. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் என்றார்.
நான் சார்ந்திருக்கிற மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு காஞ்சி மகா பெரியவர் பெயரிலான அவர் எப்பொழுதுமே இப்ப அன்னதானத்தை பிரதானமாக சொல்லுவார். வழங்க வேண்டும் என்கிற அது பிடியரிசி திட்டம் யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி என்பது போல ஒவ்வொரு ஒரு பெண்மணியும் வீட்டில் சமைக்கிறதுக்கு முன்னாக ஒரு பிடி அரிசி அடிச்சு வைக்கணும் என்கிற ஒரு புனிதமான திட்டத்தை காஞ்சி பெரியவர் கொண்டு வந்தார் என்பதனாலே இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்றைக்கு தீபாவளி முன்னிட்டு வேஷ்டி மற்றும் இனிப்பு அரிசி ஆகியவற்றை அவர்களுக்கு வழங்கி கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். என்னோடு நம்முடைய இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் உதவியாக இருந்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய பொன்னுசாமி அவர்கள் என்னோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்மணிகள் மற்ற அனைவருக்கும் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.
சார் சார் ஓகேண்ணா, ஃபங்க்ஷன் ஓகேண்ணா.
மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, உடை மற்றும் இனிப்புகளை வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு முதல் கட்டமாக கொஞ்சம் பேருக்கு நம்முடைய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய தத்தநேரி சுடுகாட்டிலே பணிபுரிகிற இந்த மற்ற மயானத்தில் பிணத்தை எரிக்கிற புனிதமான பணியை மேற்கொள்கிற பெருமக்கள் ஒரு ரெண்டு மூன்று இடங்களிலே அவர்களுக்கு அந்த இது மாதிரி நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
நீ லைட்டாக வெளில வாங்க. நீ கேமரா.
இவர்கள் வாழ்விலும் ஒளியேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் பத்தாப்பு ஏந்தி தீப கண் பார்வையில்லாலும் தீப ஒளி ஏந்தி இந்த தீபாவளியை கொண்டாடினார்கள். நன்றி. நெல்லை பாலு, நிறுவனர், மதுரையின் அட்சய பாத்திரம் ட்ரஸ்ட் மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் மதுரை. இங்கே நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வழிகாட்டியாக வழங்கி கொண்டிருக்கிற பொன்னுசாமி இருக்கிறார். அவர்.